Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பெரியமாளுடைய மகா பக்தர் அவர் ராமசாமிங்கிறவர். அவர் பாம்பேல ரயில்வேல உத்தியோகம் அவருக்கு. அவர் இருக்கிற அந்த சரௌண்டிங்ல ஒரு கோவில் கூட இல்லை. அங்க இருக்கிற சக ஊழியர்களெல்லாம் வச்சுட்டு ஒரு பிள்ளையார் கோவில் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கார். அவ ஹெல்ப்ல உதவியோட பிள்ளையார் கோவிலை வைக்கிறார், கட்டுறார். அது கூட கட்டும் போதே ஒரு நவகிரக கோவிலும் விக்கிரகமும் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது நம்ம ஸ்ரீமடம் உதவிய கேட்கிறார். அப்போ வந்து ஜெயேந்திரர் சொல்றார், நான் டெல்லியில இருக்கிறதுனால அங்க அவளுக்கு அப்போ அங்க தரிசனம் கொடுத்துட்டு இருக்கார். நீ டெல்லிக்கு வந்து என்கிட்ட எந்திரத்தை வாங்கிக்கோ பிரதிஷ்டை செய்யறதுக்கு, அது உனக்கு சௌகரியமா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ அவர் டெல்லிக்கு கிளம்புறது அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆச்சு, ஊர்ல இருந்து ஒரு போன் வருது. அவருடைய தம்பி ஸ்ரீனிவாசனோட புள்ள ரோடு ஆக்சிடென்ட், அதுல சீரியஸா போய் திருச்சி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்க அப்படின்னு தந்தி. இவர் வந்து என்னடா இப்படி நாம இந்த காரியத்துக்கு போகும்போது இப்படி வருது, அந்த எந்திரமும் வாங்கி கொண்டு கோவில் பணிக்கு கொடுத்தாகணும் திருப்பணிக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே ஊருக்கு போகல அப்படின்னா அவ எல்லாம் வருத்தப்படுவா, இத எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படின்னு ஸ்ரீ பெரியவாளை மனமுருக தியானம் பண்ணிட்டு உடனே பெரியவாளை தரிசனம் பண்றேன்ட்டு வரார். ஃபர்ஸ்ட் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தா, நீ வேற அங்கெல்லாம் போக வேண்டாம், பையனுக்கு ஒன்னும் ஆகாது, நீ டெல்லி போய் ஜெயேந்திரர்கிட்ட உன்னோட பிளான் பிரகாரம் எந்திரத்தை வாங்கின்னு வந்து கோவில் பணியை செய்யி அப்படின்னு சொல்றார். சரின்னு ரொம்ப சந்தோஷமா இவர் எந்திரம் வாங்க போறார். மகானே அனுகிரகம் கொடுத்தாச்சு, அவன் பழச்சுருவான்னு அவர் நம்பிட்டு போயின்னு இருக்கார் அவரோட வேலையை. ஜெயேந்திரர்டேந்து அந்த எந்திரத்தை வாங்கின்னு வந்து வா பணியில இருக்கிறவா கிட்ட கொடுத்து அதை பிரதிஷ்டை பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவர் வரார். திருச்சிக்கு வந்து பாக்குறார் ஹாஸ்பிட்டல்ல. அந்த எந்திரத்தை வாங்கிட்டு வந்த உடனேயே ஒரு தடவை பெரியவாளை வந்து பாக்குறார். எந்திரம் வாங்கறதுக்கு ஜெயேந்திர பெரியவாளை போய் பார்த்துட்டு வந்தேன், நமஸ்காரம் பண்ணேன், ஆசீர்வாதம் பண்ணார். அவரும் பையனுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்னார். எல்லாம் உங்களோட அனுகிரகமும் பெரியவா அனுகிரகமும் இருக்கிறச்சே எனக்கு ஒரு பயமும் இல்லை அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன் பெரியவா, உங்ககிட்ட சொல்லிடுவோம் எந்திரம் கோவில் திருப்பணிக்கு போயிடுத்து அப்படின்னு அவர் விஷயத்த சொல்றார். அங்கேயும் பையனுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் பூர்ண சௌக்கியமா இருப்பான், நீ ஒன்றும் கவலைப்படாத பதட்டப்படாத அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றான். ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கும் போதே பிரசாதமும் இவர் கையில கொடுக்குறார்.
பெரியவா பிரசாதத்தை எடுத்துட்டு நேர திருச்சிக்கு வந்து அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அந்த பையன், ஆக்சிடென்ட் ஆன பையனை பாக்குறார். இவர் உள்ளர என்டர் பண்ணும்போதுதான் டாக்டர் வந்து பார்த்திருக்கார். அவரை அந்த குழந்தைய பரிசோதனை பண்ணி பார்த்தா இன்னும் நிலைமை மோசமா தான் இருக்கு, இன்னும் ஒன்னும் சொல்ல முடியாது அப்படின்னு அவர் சொல்றார். அங்க இருக்கிறவா எல்லாம் கவலையா உட்காந்துருக்கான். எல்லாரும் பெரியவால தியானம் பண்ணிட்டே இருக்கா. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு சங்கர தியானம் பண்ணிட்டு இருக்கா. நாமளும் கார்த்தால ராத்திரி ஸ்ரீ பெரியவா கிட்ட இன்னைக்கு இந்த வேலை நன்னா நடந்தது பெரியவா, எனக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கு அப்படின்னு நாம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலயே அவரோட அனுகிரகம் நமக்கு வந்துடும். அது காலம்பரையாகட்டும் ராத்திரி ஆகட்டும். ராத்திரி ஒரு தடவை இன்னைக்கு என்னென்னலாம் செஞ்சேன், நாளைக்கு இந்தந்த வேலையெல்லாம் எனக்கு பெண்டிங் இருக்கு, நீ தான் எனக்கு உதவியா நிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு விண்ணப்பத்தை வைங்கோ, தகவலை சொல்லுங்கோ பெரியவா கிட்ட. சொல்லிட்டு சொல்லிட்டு ஆரம்பிங்கோ, சொல்லிட்டு சொல்லிட்டு செய்யுங்கோ. வேலை முடிச்சுட்டு வந்த உடனே அந்த வேலை பூர்ணமா ஆயிடுத்து பெரியவாங்கிறதையும் அவர் காதுல போடுங்கோ. அவருக்கு எல்லாமே தெரியும், உன்கிட்டேருந்து அவர் கேட்கணும்னு அவரும் விருப்பப்படுவார் இல்லையா? அதனால ஒரு தடவை நீங்க ஒரு தடவை சொல்லுங்க, அவர் காலில் விழுந்து ஒரு நமஸ்காரம் பண்ணி சொல்லுங்க. சொன்னாக்கவே அப்பவே நமக்கு அந்த காரியம் ஜெயமாயிடும். இது என்ன அனுபவத்துல நான் செஞ்சது சொல்றது, அதனால உங்ககிட்டயும் சொல்றேன். இன்னைக்கு இந்த வேலை எடுத்தேன், செஞ்சுட்டேன், நீங்களும் கூடவே அதே போல எந்த வேலைக்கு போனாலும் ஒரு ஒத்த ரூபாயோ ஒரு 5 ரூபாயோ வச்சுட்டு போங்கோ பெரியவா படத்து கீழே, அந்த காரியம் ஜெயமாயிடும். அந்த சில்லறையெல்லாம் நீங்க சேர்த்து வச்சு ஏதோ ஒரு 2 பேருக்கு 2 பழம் வாங்கி கொடுக்கலாம், 2 பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம், என்ன முடியுமோ அதை அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செஞ்சாலே போறோம். மனம்தான் வேணும். அதை நீ சிந்தனை பண்ணணும் யோசிக்கணுங்கிறது மனம்தான் வேணும் நமக்கு. அதை யோசிச்சாலே போறோம், நமக்கு எல்லா வினயமும் அடிபட்டு போயிடும். அவர் அந்த மாதிரி பெரியவா கிட்ட வந்து ஹாஸ்பிட்டல்ல பிரசாதத்தை இந்த மாதிரி பெரியவாளை பார்த்தேன், பையனுக்கு பூர்ணமா குணமாயிடும், ஒன்னும் கவலைப்படாதீங்கோ அப்படின்னு அங்க இருக்கிறவா கிட்டையும் சொல்லி அந்த பிரசாதத்தையும் இட்டு விடுறான். பிரசாதம் நிச்சயம் வேலை தானே செய்யும். அந்த பிரசாதம் இட்ட நேரம் வேலை எல்லாம் அந்த பையன் அது வரைக்கும் சீரியஸ்ன்னு சொன்ன டாக்டர்ஸ் எல்லார் முன்னாடியும் அடுத்த ரவுண்டு வரும்போது இவன் எழுந்து உக்காண்டு பேசிட்டு இருக்கான். தன்னோட ஸ்கூல் ஹோம்ஒர்க்கு இதெல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு இருக்கான். நாளைக்கு என்ன சப்ஜெக்ட், எனக்கு ஹோம்ஒர்க் என்ன இருக்கு அப்படின்னு போய் என் டீச்சர்ஸ் கிட்ட கேட்கணும் அப்படின்னு தன்னோட அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்லிட்டு இருக்கான். அடுத்த நாள் பிராக்டிஸே எனக்கு ஃபுட்பால் இருக்கு, நான் அங்க போகணுங்கிறதையும் சொல்றான்.
அடுத்தது எக்ஸாம் இருக்கு, கிளாஸ் டெஸ்ட் இருக்கு, ஹோம்ஒர்க் இருக்கு அப்படின்னு வரிசையா அவன் பாட்டுக்கு அடுக்கிறான். என்னோட வேலையெல்லாம் இத்தனை பெண்டிங் இருக்கு, நான் எங்க இருக்கேன், எத்தனை நாளா இருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு எழுந்து உக்காண்டிருக்கான். எழுந்து உக்காண்டதோட இல்ல, நாம இன்னைக்கே டிஸ்சார்ஜ் ஆகி போய் என்னோட ரொட்டீன் வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்றான். ராமசாமியும் ஸ்ரீனிவாசனும் அப்படியே வாயடைச்சு போய் நின்று ஆனந்தமா பாக்குறான். பெரியவாளுடைய பிரசாதம்னா சும்மாவா? என்ன நான் சொல்றது புரியறதோ இல்லையோ, அந்த பிரசாதத்துக்கு அவ்வளவு மகிமை. நீ உன்னோட பிரேயர் எவ்வளவு வலுவா இருந்தா அந்த பிரசாதத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்கும். இன்னும் ஸ்ட்ராங் தான், நங்கூரம் மாதிரி அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கும். நாம செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையான ஒரே ஒரு பிரேயர். பெரியவா, நான் இங்க போறேன், எனக்கு நீ தான் உதவி பண்ணணும், நீ என் கூடவே இரு அப்படின்னு சொல்லிட்டா போறோம், அந்த காரியம் உனக்கு நடந்துடும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.